அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் சார்பாக அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் மாடுபிடி வீரர்கள் சார்பாக கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பொன்னழகியம்மன் துணையோடு வெள்ளிப்பட்டி வேங்கை தனுசம்பலம் அன்பு தம்பிகள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே,
இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசுத்தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா,
அண்ணே, நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் பொன்னழகியம்மன் துணையோடு வெள்ளிப்பட்டி வேங்கை தனுசம்பலம் அன்பு தம்பிகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. வந்துருங்க, மாடு கால் தாங்குதுன்னு மாட்டு உரிமையாளர் வந்து சொல்லிட்டாங்க, வந்துருங்க. நடந்து முடிந்த சுற்றில் பொன்னழகியம்மன் துணையோடு வெள்ளிப்பட்டி வேங்கை தனுசம்பலம் அன்பு தம்பிகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. கள்ளவலசை முனியாண்டி தேவர் அவர்கள் கொம்பங்காலைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
காலு காலு ஏதோ தாங்குறான்.